மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் இந்த Bigg Boss 8 Tamil ஆரம்பிக்கக்குள்ள ஒரு விடயம் ஒன்று சொல்வாரு, ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்னு. பொதுவா இந்த பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் மக்கள் செல்வனோட ஆட்டமே வேற மாதிரி. இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ் மட்டுமல்ல, இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்ல ஒரு ஹோஸ்ட் டிஃப்ரெண்டா, அதே நேரத்தில் கிளாஸா மாசா ஹியூமனிட்டியோட பண்ண ஒரே ஒரு ஹோஸ்ட் அப்படின்னா மிஸ்டர் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் தான். அதே போல இன்னொரு விடயம், ஒரு போட்டியாளர் இந்த சீசன்ல இருக்கிற போலிகளோட முகத்திரையை மட்டுமல்ல, இதற்கு முதல் போன போலியோட முகத்திரை டைட்டில் வின் பண்ணி, அதாவது பிரதீப் அண்ணன் என்ற ஒரு பேரை வச்சு அதன் மூலம் டைட்டிலை வின் பண்ணி மக்களிடம் அந்த போலியா இருந்த ஒரு முகமூடிய ஒரு வருடம் கழிச்சு நீ அப்ப மாட்டுப்படாட்டியும் பரவாயில்ல இப்ப உன்னை கிழிக்கிறேன் அப்படின்னு கிழித்தறிந்தவர் மிஸ்டர் முத்துக்குமாரன் அவர்கள். இப்படி ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு அப்படின்ற மாதிரி தமிழ் பிக் பாஸ் ரசிகர்கள் இல்லாம பிக் பாஸ் ரசிகர்களே ஒரு புதிய பரிமாணத்துல பிக் பாஸை பார்க்க வைத்ததுன்னா ஒண்ணு மக்கள் செல்வன், இன்னொன்னு முத்துக்குமரன். சரிங்களா? சோ அப்படி இப்ப என்ன அப்படின்னா, அர்ச்சனா அவர்கள் இன்னைக்கு வராங்க. இன்னைக்கு நீங்க பாப்பீங்க, அவங்க வர காரணமே முத்துக்குமரன் என்ற பேர் தான். அது வேற மாதிரி சம்பவங்கள், அது என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் செல்வன் அவர்கள் ஒரு பண்ண ஒரு விடயம். இதனால் தான் அவர் மக்கள் செல்வன் அப்படி என்பது நான் வியந்து பார்க்கிற மக்களே. சேது அண்ணா இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா என்ன இந்த நேரத்துக்கு அருணெல்லாம் ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பியிருப்பாங்க. ஆனா இப்ப அர்ச்சனா விடயத்துல கூட மக்கள் செல்வன் பண்ண விடயத்தை பார்க்கக்குள்ள அவர் ஏன் மக்கள் செல்வன் அப்படி என்பதை நிரூபித்திருக்காரு மீண்டும் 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 மீண்டும். அது என்ன விடயம் என்பதையும் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா, பொதுவா பிக் பாஸ் ஷோல ஃப்ரீ டாஸ்க்ல குடும்பங்கள், நண்பர்கள், இல்ல பொண்டாட்டி, இப்படியான நபர்கள், புருஷன், பிள்ளை, இப்படியான நபர்கள் வந்து அவங்களுடைய குடும்பத்துல இருக்கிறவங்கள பிடிச்சவங்கள பாக்குறதுக்கு வருவாங்க. ஆனா முத்துக்குமரன் அவர்கள் மட்டும்தான் ஒருத்தனை வந்து நம்ம வந்து வச்சு செய்யணும், அதாவது வெளியில இருந்து ஒருத்தனை, முத்துக்குமரன் என்ற ஒரு நபர், அவர் பெரிய செலிபிரிட்டி இல்ல, நடிகர் இல்ல, யாருன்னே பல பேருக்கு தெரியாது. 18 முகங்கள்ல தெரியாத ஒரே ஒரு முகம் முத்துக்குமரன். 6 அக்டோபர் 2024 வந்தாரு. ஆனா இப்ப பல வீடுகள்ல கொண்டாடுகின்ற ஒரே ஒரு பெயர், ஒரே ஒரு முகம் முத்துக்குமரன் அப்படின்ற அளவுக்கு அவருடைய செயல் மூலம், நடத்தை மூலம், அவருடைய பண்பாடுகள் மூலம் பல குடும்பங்களை கவர்ந்த ஒரு நாயகன். அப்ப அவரை வந்து இந்த பணத்தால் அடிக்க முடியல, அதிகார பலத்தால வீழ்த்த முடியல, செலிபிரிட்டி பலத்தால ஒண்ணும் பண்ண முடியல அப்படின்னு வெளியில இருந்து அர்ச்சனா விஷ்ணு கதறி கொண்டிருக்காங்க. அப்ப உள்ளுக்குள்ள போய் அதை ஏதாவது பண்ணணும், அவங்களோட ஃபேன்ஸ் அவ்வளவு பெரிய படையா இருக்காங்க, அவருடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்கு, சரி நான் போய் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு முத்துக்குமரனை தேடித்தான் இவங்க ஃபர்ஸ்ட் வராங்க. அது இன்னொரு விதத்துல எப்படின்னா, முத்துக்குமரன் எப்படி பல விடயங்களை அர்ச்சனாவை பண்ண வைத்தார் அப்படின்னா, இந்த பிக் பாஸ் ஆரம்பிக்கும் முதல் அருண் தான் வின்னர் அப்படின்ற மாதிரி பல பேர் பல பேஜஸ், சரியா? நீங்க செப்டம்பர் மாதம் மெமி போஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும் என்னெல்லாம் போட்டிருப்பாங்கன்னு. காசு கொடுத்து பண்ணாங்களா இல்லை அவங்களா போட்டாங்களான்னு தெரியல. சரி, அப்படி. ஆனால் இங்கே எங்கே உள்ள பிக் பாஸ் ஆரம்பிச்சதோ ஃபர்ஸ்ட் வீக் ஃபுல்லாக ரவீந்தர் சாரோட ஆட்டம். அதுக்கப்புறம் வந்து முத்துக்குமரனோட பேர் தான் பிக் பாஸ் ஃபுல்லாவே. முத்துக்குமரன் முத்துக்குமரன் முத்துக்குமரன், அருண்ன்ற இதுக்கு இடமே இல்லை. அவ வெளியில இருந்து அப்பாவி மாதிரி நடிச்ச அருணுக்கு இவங்க வந்து I stand with Arun, Sethupathi இப்படி பண்றாரு அப்படி பண்றாருன்னு சேதுபதிக்கு அகேன்ஸ்டா ஒரு வீடியோ. தமிழ் பிக் பாஸ்ல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதற்கு முதல் பிக் பாஸ்க்குள்ள அவர் போன போட்டியாளர் தன்னுடைய ஒரு நபருக்கு இப்படி நடக்குது அப்படின்னு வீடியோ போட்டது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இதற்கு முதல் எல்லாருமே டீசெண்டா நடந்துக்கிட்டாங்க, இதற்கு முதல் எல்லாருமே டீசெண்டா நடந்துக்கிட்டாங்க. இந்த சீசன்ல தான் அப்படி நடக்குது. அதுக்கப்புறம் அதுவும் வேலைக்காக இல்லை, மக்கள் எடுபட இல்லை அருணுக்கு. அப்ப அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஒரு காதல் நாடகம் வருது. இத்தனை வருஷமும் அந்த காதல் அப்படின்றத சொல்லல, பல பேர் பேசக்குள்ள இல்லை இல்லைன்னு சொன்ன அந்த அம்மா அர்ச்சனா இப்ப பிக் பாஸ் நடக்குது. சரி, இந்த காதல் நாடகத்தை போட்டு அருணுக்கு ஒரு பப்ளிசிட்டியை கொடுப்போம்னு காதலன் என்ற மாதிரி ரெண்டு பேரும் எடுத்த போட்டோக்களை வந்து போடுறாங்க, காதலன் லவ் அப்படின்னு. அதுவும் மக்களிடம் எடுபடையில்லை. அப்ப வைல்ட் கார்டு என்ட்ரி போறாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வரைக்கும் அம்பியா இருந்த அருண் வந்து அதுக்கப்புறம் அந்நியன்னா அந்த லோ பட்ஜெட்ல எடுக்கப்பட்ட அந்நியன், சரியா? ஏன்னா அவங்க கோவிச்சிருவாங்கல்ல விக்ரம் சார் எல்லாம் எங்க. சரி, அப்ப அருணோட உண்மையான கேரக்டர் அந்த வன்மம் பொறாமை அதுதான். இது வந்து நான் சொல்ல இல்லை, சத்யாவே சொல்லியிருப்பாங்க. வெளியில அருண் எல்லாம் கோவப்படுவான், உள்ளுக்குள்ள வேற மாதிரி இருந்தா வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுக்கு அப்புறம் தான் அருணோட வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு அருணோட உண்மையான அருண் வெளியில வந்தாருன்னு இது சத்யா இப்ப ரீசெண்டா சொன்னது அவருடைய இன்டர்வியூல. சரி, அப்படி இருக்கக்குள்ள அதுக்கப்புறம் பயங்கரமான அபியூஸ், பல மஞ்சரி நிறவரி தாக்குதல், பல இது மக்களோட கருத்து. மஞ்சரியே அவர் வெறுத்ததை பார்க்கக்குள்ளே அப்படி ஒரு வெறி தெரியும் அவருடைய கண்ணுல. மஞ்சரியை முத்துக்குமாரனே அவர் வெறுக்கிற விதமே தெரியும். அது வந்து பிசிக்கல் டாஸ்க்ல கழுத்தை நெரிச்சதா இருக்கட்டும் முத்துவோட அப்படின்னு எக்கச்சக்கம். அப்ப இவர் வந்து வார்த்தைகள் மூலமே ஒருத்தனை வந்து அப்படி டேமேஜ் பண்ணுவார். அதை சேதுவன் நான் கேட்டா இந்த அம்மா திரும்ப ஒரு video, I stand with Arun, அப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்கு முதல் முத்து ரசிகர்கள்ட்ட தேவையில்லாம ஒரு பொய்ய சொல்லி இவங்க ரசிகர் அவங்களோட முத்துவோட பேரை டேமேஜ் பண்றதுக்கு இன்னொரு பித்தலாட்டங்கள் எக்கச்சக்கம். இந்த 12 வீக்ல அருண்ன்ற பேர் அடிபட்டதை விட அர்ச்சனான்ற பேர் தான் அதிகமா அடிபட்டது. வெளியில இருந்து அவருக்கு பதிலா இந்த அம்மா ஆடிக்கொண்டிருக்கு. அது நல்லா அடிச்சுதான். இந்த அம்மா பண்ண பண்ண செருப்படி அருணுக்கு தான் விழுகுது. அது அப்ப ஒண்ணுமே பண்ண முடியல, என்ன பண்ணியுமே ஒன்றுமே பண்ண முடியல, முத்துக்கு கிட்ட கூட நெருங்க முடியல, முத்துவை வீழ்த்த முடியல. அப்ப அதன் வெளிப்பாடு தான் சரி உள்ளுக்குள்ள போவோம்னு இந்த அம்மா போயிருக்கு. ஒண்ணு முத்துக்கிட்ட ஏதாவது வாய் விடுவாங்க, இல்ல அப்படின்னா இந்த அருணும் இவங்களும் சேர்ந்து அழுவாங்க, இந்த காதலுக்கு ஏதாவது பண்ணுவாங்க, செட் பண்ணிட்டு போயிருப்பாங்க. கேள்விப்பட்டோம் பிஆர் டீம் அவனுங்க வந்து இவங்களுடைய மேமி இதெல்லாம் ட்ரெண்ட் பண்ணுவானுங்க. எனக்கு புரியல மக்களே, நம்ம போட்டோவை போட்டு நம்மளே லைக் பண்ணி நம்மளே கமெண்ட் பண்றதுல என்ன ஒரு சந்தோஷம் இருக்குன்னு எனக்கு தெரியல.
இந்த எச்ச பொழப்புன்னு தெரியல. இதைத்தான் இது பண்ணி கொண்டிருக்கு. சரிங்களா? நாளைக்கு பாருங்க எத்தனை ரீலு எத்தனை இது வரும்னு. ப்ரொமோவே இதுதான். நம்ம வரைக்குள்ள வெளியில டைட்டில் வின் பண்ணி போட்டு வந்து பட வாய்ப்புகள் ஒண்ணுமே இல்லை, வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க. ஸோ ஆனால் பிரதீப் இப்போ எங்கே போனாலும் அவருக்கான அந்த மார்க்கெட்டு மோசம் இருக்கு. அதுதான் உண்மையான மக்கள் சப்போர்ட்ன்றது. பிஆரை வச்சு ஒருத்தனுடைய பேர் ஒருத்தனுக்கு நடந்த இஷ்யூவை வச்சு நம்ம வின் பண்ணா வெளியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜீரோ அப்படி என்பதை அர்ச்சனா விடயத்துல நம்ம பார்க்க முடியுது. இப்ப அதன் மூலம் ஒரு லெசன் எடுத்தாங்களா இந்த ஒரு வருஷத்துலன்னா இல்லை. இப்ப திரும்ப again PR stunt, publicity stunt. அதுக்கு தான் இவங்களுடைய என்ட்ரி எல்லாம். இதற்கு முதல் தமிழ் பிக் பாஸ்ல இப்படியான இதெல்லாம் நடக்கல, இப்பதான் நடக்குது. ஐயோ ஐயோ, எங்கே வாரீங்க நீங்கெல்லாம் அப்படின்னு மாதிரி தான் கிடக்கு. சரி பார்ப்போம் இன்னும் என்ன நடக்க போகுது லைவ்ல அப்படின்னு. சரிங்களா? இது ஒரு விடிய மக்களே. ஸோ முத்துக்குமரன் அவர்கள் வெளிச்சம் போட்டார் அர்ச்சனாவின் போலி முகத்தையும் அவங்களோட பிஆர் நாடகத்தையும். சரிங்களா? இது ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், அர்ச்சனா அவர்கள் முத்துக்குமரன் அவர்களுக்கு மட்டும் அகேன்ஸ்டா இல்ல, சேதுபதி அண்ணாவுக்கு அகேன்ஸ்டா நிறைய விடயம் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 2 வீடியோ, 4 போஸ்ட், 2 ஸ்டோரி. அது தவிர்த்து அவங்களுடைய ஃபேன் பேஜஸ் அப்படின்னு அர்ச்சனாக்கு இப்போ ஃபேன் பேஜஸ் இருக்கான்னு எனக்கு சத்தியமா தெரியல. இப்போதான் ஒருத்தங்க 4-5 ஐடி கிரியேட், ஒரு 100 ஐடியோ ஒருத்தங்க கிரியேட் பண்ணலாம்ல. காசு இருந்தால் எல்லா ஐடிக்குமே 50K 100Kன்னு ஃப்ளவர்ஸை வந்து காசு கொடுத்து வாங்கலாம் இல்ல. அது அர்ச்சனா அவர்களுக்கு சொல்லியா கொடுக்கணும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள சேது அண்ணாக்கு எகேன்ஸ்டா நிறைய விடயம் பண்ணாங்க, வீடியோவை போட்டாங்க. இதுவே சேதுபதி அவர்களிடத்துல வேற யாராவது கோஸ்ட், இப்ப நாகார்ஜுனா அவர்களோ தெலுங்குல, மலையாளத்துல மோகன்லால் அவர்களோ, ஹிந்தியில சல்மான் கான் அவர்களோ, ஏன் தமிழ்ல இதற்கு முதல் கமல்ஹாசன் அவர்களோ இருந்திருந்தா இந்த நேரத்துக்கு அருண் பிரசாத் வீட்டை இருந்திருப்பாரு. சரியா? அருண் பிரசாத் வீட்டை இருந்திருப்பார், அவங்களுடைய வீட்டை, சொந்த வீட்டை, ஷோவில் இருந்திருக்க மாட்டார். இங்க சேது அண்ணா அவர்கள் இவங்க கேட்டிருக்காங்க போல இருக்கு, ஓகே இப்படி ஃபேமிலி இதுல இவங்க அர்ச்சனா அப்படின்றவங்களும் வர, ஏன்னா இந்த அம்மா நிறைய முயற்சி பண்ணியிருக்கு, நான் வரணும் வரணும்னு. போன சீசனுக்கு இந்த அம்மா தான் பிக் பாஸுக்கு ட்ரை பண்ணியிருக்கு. ஆனா ஒரு டாஸ்க்ல இந்த அம்மா பச்சை போய் சொல்லிச்சுது, நான் வந்து பிக் பாஸுக்கு எல்லாம் ட்ரை பண்ணல, அதுவா வாய்ப்பு வந்துச்சு. ஆனா அதே சீசன்ல அந்த கன்ஃபெஷன் ரூமுக்குள்ள போய் இந்த அம்மா சொல்லியிருக்கு, நான் பல பிக் பாஸ் சொல்றாரு, நீங்க பல தடவை பிக் பாஸுக்கு ட்ரை பண்ணீங்கல்ல, இந்த அம்மா ஆமாண்டு வாயை திறந்தாலே போய் தான். ஸோ அப்போ அப்படி இருக்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கு ஃப்ரீ டாஸ்க்ல போறதுக்கு. சரியா? அதுக்கு தான் வெளியில இருந்து அவ்வளவு கலர் கலர்னு கலர்னது. அப்ப மக்கள் செல்வன்ட்டு அனுமதி கேட்டிருக்காங்க பிக் பாஸ் டீம். இவங்க வந்து ஓகே வரலாமா அன்னைக்குள்ள மக்கள் செல்வன் சொல்லியிருக்காரு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வரலாம் அப்படின்னு. இதான் விஜய் சேதுபதி அண்ணாவோட உயர்ந்த குணம். மேன்மக்கள் எப்பயுமே மேன்மக்கள் தான். சரிங்களா?
ஸோ இது நடந்து கொண்டிருக்கு. இன்னைக்கு லைவ்ல என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பட் அர்ச்சனா என்ன பண்ணாலும் ஃபேக் தான், சரிங்களா? அது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது. இதெல்லாமே பணக்கார திமிரு, பப்ளிசிட்டி ஸ்டண்டு, பிஆர் வேலைகள் தான். இது நம்ம தமிழ் மக்களிடம் எடுபடாது, சரிங்களா? பிஆர் டீமை வச்சு ஒரு 5000 பேர் இருக்க வச்சு போட்டு அதில் 2500 ஃபேக் பெய்ட் பாட்ஸையும் ஃபேக் லைக்கையும் வச்சு அதன் மூலம் வர்ற சப்போர்ட் உங்களோட வாழ்க்கைக்கு உதவாது. உண்மையா மக்கள் சப்போர்ட்டா ஒரு 10 பேர் நீங்க உங்களை பிடிச்சவங்க இருந்தா கூட அதுதான் உண்மையான வெற்றி. மற்றபடி எல்லாமே வீண் வேலைகள் தான். மகளே, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி.